வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியத்தில் ஒரு சில வினாக்களுக்கு விடையை பார்க்கலாங்க. சிற்றிலக்கியம் அப்படின்னாவே நாயக்கர் காலத்தில் தான் தோன்றியது. நாயக்கர் காலம் எப்பன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து கிபி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து கிபி ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் இருக்கிறது நாயக்கர் காலகம். நாயக்கர் காலம். அந்த காலத்தில் தான் சிற்றி சிற்றிலக்கியங்கள்லாம் பெரும்பாலும் வளர்ச்சி அடைந்ததுன்னு சொல்கிறாங்க. அதில் இப்போ நம்ம பிள்ளைத்தமிழை பற்றி பார்க்கலாங்க. பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி யார்? பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி யாருன்னா பெரியாழ்வார். பிள்ளைத்தமிழ் நூல்கள் எந்த சந்தத்தால் பாவகையால் ஆனவை அப்படின்னா கழி நெழிலடி கழி நெடிலடி கழி நெடிலடி ஆசிரிய சந்த விருத்தத்தால் பாடப்படுவது பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் எத்தனை பருவங்கள் உள்ளனன்னு பார்த்தோன்னா பத்து பருவம். இது எல்லாருக்குமே தெரியும். பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். பிள்ளைத்தமிழ் வகைகளை குறிப்பிடுக. ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ். அம்புலி பருவம் எவ்வெவ வகையால் பாடப்படும்? சாம, தான, பேத, தாண்டம். தாண்டம் அப்படின்னா தண்டனை. இன்னும் நான்கு வகைகளில் அம்புலி பருவம் பாடப்படுகிறது. கலம்பகத்தில் மொத்தம் எத்தனை உறுப்புகள் அமைந்துள்ளன? பதினெட்டு உறுப்புகள். இது எல்லாருக்குமே தெரியும். களம்னா பன்னிரெண்டு, பகம்னா அதில் பாதி ஆறு, பன்னெண்டு, பன்னெண்டு கூட்டல் ஆறு பதினெட்டு, பன்னெண்டு கூட்டல் ஆறு பதினெட்டு. நந்தி கலம்பகம் எந்த அரசன் மீது பாடப்பட்டது? தெள்ளாலெறிந்த மூன்றாம் நந்திவர்மன் மீது பாடப்பட்டது நந்தி கலம்பகம். குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் யார்? திருக்குடராசரப்ப கவிராயர். பள்ளு எந்த நில ம எந்த நில மக்களுக்குரிய நூல்? மருத நில மக்களுக்குரிய நூல் பள்ளு. நளவெண்பாவிற்கு மூலமாக அமைந்த நூல் எது? நல்லா நல்லா கவனிச்சுக்கோங்க. நளவெண்பாவிற்கு மூலமாக அமைந்த நூல் எது? மகாபாரதம். மூலமாக அமைந்த நூல் எது? மகாபாரதம். எதுனா இது மண்ணாசையாக, அதுவும் மண்ணாசை, இதுவும் மண்ணாசை. பெண்ணாசை என்பது ராமாயணம் சொல்லுவாங்க. நளவெண்பாவில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? மூன்று காண்டங்கள் உள்ளன நளவெண்பாவில். புகழேந்தி பிறந்த ஊர் எது? பொன் விளைந்த களத்தூர். புகழேந்தி புலவர் பிறந்த ஊர் எது அப்படின்னா பொன் விளைந்த களத்தூர். நளவெண்பாவின் ஆசிரியர் யாருன்னா புகழேந்தி புலவர். அதனால தான் அவர் ஊர் வந்து பொன் விளைந்த களத்தூர் சொல்கிறாங்க. புகழேந்தியாரை ஆதரித்த வள்ளல் யாருன்னா சந்திரன் ஸ்வர்கி. புகழேந்தி புலவர் ஆதரித்த வள்ளல் யாருன்னா சந்திரன் ஸ்வர்கி. சந்திரன் ஸ்வர்கி எந்த நாட்டு சிற்றரசன் அப்படின்னா மல்லுவ நாட்டு முறைனை நகருடைய சிற்றரசன் சந்திரன் ஸ்வர்கி. நைடதம் யாருடைய வரலாற்றை கூறுகின்றது? நளனுடைய வரலாறை கூறுகிறது நைன நைடதம் அப்படின்ற நூல். புகழேந்தியார் சந்திரன் ஸ்வர்கியை தன் நூலில் எத்தனை இடங்களில் பாராட்டியுள்ளார்? ஐந்து இடங்களில் பாராட்டியுள்ளார். ஜெயம் கொண்டார் பிறந்த ஊர் எது? தீபங்குடி. பரிசு பெற்ற பாணன் பெறாத பாணனுக்கு வழி சொல்லுவது ஆற்றுப்படை. தமிழகத்தில் பழங்கால பல்கலைக்கழகம் அமைந்திருந்த இடம் எது? காஞ்சி. போரில் வெற்றியை அறிவிக்கும் இசைக்கருவியாது? முரசு.
குறள், துத்தம், உழை, விளரி என்பன யாவை? பண்கள். குறத்தியின் கூற்று மட்டும் இடம்பெறும் இலக்கியம் எது? குறம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குறத்தியின் கூற்று மட்டும் இடம்பெறும் இலக்கியம் குறம். முறத்திலே நெல்லை வைத்து குறிபார்த்தலுக்கு என்ன பெயர்? கட்டுப்பார்த்தல். பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களுள் மிக சிறந்தது என புகழ்பெறும் நூல் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் ஆசிரியர் யாருன்னா குமரகுருபரர். குமரகுருபரர். தமிழில் தோன்றிய முதல் உலா நூல் எதுனா திருக்கைலாய ஞான உலா. திருக்கைலாய ஞான உலா. திரை கொடுத்து தன் குடிகளை காக்கும் துறையாது? குறவஞ்சி. குறவஞ்சி. திரை கொடுத்து தன் குடிகளை காக்கும் துறையாது? குறவஞ்சி. குலோத்துங்க சோழன் உலா என்னும் நூலின் ஆசிரியர் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். குலோத்துங்கன் குலோத்துங்க சோழன் உலா என்னும் நூலின் ஆசிரியர் ஒட்ட.